எந்த நாடு தனது தேசிய பறவையாக வழுக்கை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது? N Canada, B America, C Australia, D Mexico. சரியான பதில் பி அமெரிக்கா. உலகின் மிகப்பெரிய நீர்மின் அணையை கட்டும் நாடு எது? A Brazil, B India, C China, D Russia. சரியான பதில் சி சீனா. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? A Vama Subam, B Rajiv Kumar, C V Ramasubramanian, D Arun Mishra. சரியான பதில் சி வி ராமசுப்பிரமணியன். மத்திய நிதி அமைச்சகத்தின் புதிய வருவாய் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? A S S Nakul, B Tuhin Kanta Pandey, C Ajay Bhushan Pandey, D Sanjay Malhotra. சரியான பதில் ஏ எஸ் எஸ் நகுல். கூகுள் இந்தியாவின் புதிய நாட்டு மேலாளர் மற்றும் துணைத் தலைவர் யார்? A Sanjay Gupta, B Preeti Lobana, C Rajan Anandan, D Sundar Pichai. சரியான பதில் பி பிரீத்தி லோபனா. UIDAI இன் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? A Pankajkumar, B Bhuvneshkumar, C Alok Sharma, D Ajay Bhalla. சரியான பதில் பி புவனேஷ்குமார். மார்ச் 2025 நிலவரப்படி SBIயின் நிர்வாக இயக்குனர் யார்? A Dinesh Kumar Khara, B Swaminathan Janakiraman, C Challa Srinivasulu Setty, D Arijit Basu. சரியான பதில் சி சல்லா ஸ்ரீனிவாசலு செட்டி. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு கடற்படை பயிற்சி SLINX 24 எங்கு நடைபெற்றது? A Colombo, Ilangai, B Chennai, India, C Visakhapatnam, India, D Trincomalee, Ilangai. சரியான பதில் சி விசாகப்பட்டினம், இந்தியா.
December 2024இல் இந்தியா எந்த இரண்டு நாடுகளுடன் டெசர்ட் நைட் என்ற முத்தரப்பு விமானப் பயிற்சியை நடத்தியது? அ. அமெரிக்கா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பி. பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சி. இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா, டி. ஜெர்மனி மற்றும் ஜப்பான். சரியான பதில் பி. பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். 2024 பெண்கள் உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப்பை வென்றவர் யார்? அ. Koneru Humpy, B. Hou Yifan, C. Harika Dronavalli, D. Ju Wenjun. சரியான பதில் அ. கோனேரு ஹம்பி. டிசம்பர் 2024 ஏழு கண்டங்களின் மிக உயர்ந்த சிகரங்களை வென்றவர் யார்? Bachendri Pal, B. Kamya Karthikeyan, C. Malavath Purna, D. Arunima Sinha. சரியான பதில் பி. கம்யா கார்த்திகேயன். உலகின் இளைய செஸ் சாம்பியன் யார்? Ramesh Babu Praggnanandhaa, B. Magnus Carlsen, C. Gukesh Dommaraju, D. N. Nepomniachtchi. சரியான பதில் சி. குகேஷ் தொம்மராஜு.
ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி தேசிய சிறப்பு விருது பெற்றவர் யார்? Narendra Modi, B. Amit Shah, C. S. Jaishankar, D. Venkaiah Naidu. சரியான பதில் சி. எஸ். ஜெய்சங்கர். ஜெஸ்மர் கற்களால் ஆன இந்தியாவின் முதல் டிஜிட்டல் அருங்காட்சியகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ராஜஸ்தான், பி. மகாராஷ்டிரா, சி. மத்திய பிரதேசம், டி. கர்நாடகா. சரியான பதில் பி. மகாராஷ்டிரா. இந்தியாவின் முதல் சூரிய சக்தி எல்லை கிராமம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Punjab, B. Gujarat, C. Arunachal Pradesh, D. Rajasthan. சரியான பதில் பி. குஜராத். இந்தியாவின் முதல் கண்ணாடி கடல் பாலம் எங்கு திறக்கப்பட்டது? அ. Kerala, B. Goa, C. Tamil Nadu, E. Andhra Pradesh. சரியான பதில் சி. தமிழ்நாடு. உலகின் மிகப்பெரிய தரவு மையம் இந்தியாவில் எங்கு கட்டப்படும்? Bengaluru, Karnataka, B. Hyderabad, Telangana, C. Mumbai, Maharashtra, D. Jamnagar, Gujarat. சரியான பதில் டி. ஜாம்நகர், குஜராத். இந்தியாவும் எந்த நாடும் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தின் 2 ஆண்டுகளை நிறைவு செய்தன? Australia, B. Japan, C. Canada, D. UK. சரியான பதில் அ. ஆஸ்திரேலியா. 2026ஆம் ஆண்டில் இந்தியாவும் எந்த நாடும் இரட்டை ஆண்டைக் கொண்டாடும்? France, B. Germany, C. Spain, D. Italy. சரியான பதில் சி. ஸ்பெயின். ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய முதலீட்டாளராக உருவெடுத்த நாடு எது? அ. China, B. America, C. UAE, D. India. சரியான பதில் சி. UAE. December 2026 வரை இந்தியர்களுக்கான விசா விலக்குகளை நீட்டித்த நாடு எது? அ. Thailand, B. Malaysia, C. Singapore, D. Indonesia. சரியான பதில் பி. மலேசியா. பிராண்ட் பைனான்ஸ் 2025 குளோபல் 500 அறிக்கையில் எந்த பிராண்ட் முதலிடத்தில் உள்ளது? Amazon, B. Microsoft, C. Apple, D. Google. சரியான பதில் C. Apple. Henley passport index 2025 இன்படி எந்த நாடு மிகவும் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டை கொண்டுள்ளது? Japan, B. Germany, C. Singapore, D. தென்கொரியா. சரியான பதில் சி. சிங்கப்பூர். உலகளாவிய ஃபயர்பவர் இண்டெக்ஸ் 2025 இந்தியாவின் தரவரிசை என்ன? அ. மூன்றாவது, பி. ஐந்தாவது, சி. நான்காவது, டி. ஆறாவது. சரியான பதில் சி. நான்காவது. புரோ கபடி லீக் சீசன் 11 பட்டத்தை வென்ற அணி எது? Patna Pirates, B. Jaipur Pink Panthers, C. Haryana Steelers, D. U Mumba. சரியான பதில் சி. ஹரியானா ஸ்டீலர்ஸ். 2024ஆம் ஆண்டுக்கான ஐசிசி ஆண்கள் விருதான சர் கார்பீல்ட் சோபர்ஸ் டிராபி விருது வென்ற இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? Virat Kohli, B. Jasprit Bumrah, C. Joe Root, D. Babar Azam. சரியான பதில் பி. ஜஸ்பிரித் பும்ரா. முதல் மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் பட்டத்தை வென்ற அணி எது? Mumbai Strikers, B. Odisha Warriors, C. Punjab Queens, D. Delhi Defenders. சரியான பதில் பி. ஒடிசா வாரியர்ஸ்.
விஜய் சாரே டிராபி 2024 ஐந்தாவது முறையாக வென்ற மாநிலம் எது? அ. Tamil Nadu, B. Karnataka, C. Maharashtra, D. Delhi. சரியான பதில் பி. கர்நாடகா. ஒரு காலண்டர் ஆண்டில் 4 ஒருநாள் சதங்களை அடித்த முதல் பெண் கிரிக்கெட் வீரர் யார்? Harmanpreet Kaur, B. Meg Lanning, C. Smriti Mandhana, D. Ellyse Perry. சரியான பதில் சி. ஸ்மிருதி மந்தனா. ரோபோட்டிக்ஸ் பயன்படுத்தி உலகின் முதல் இருதய தொலை அறுவை சிகிச்சை எங்கு செய்யப்பட்டது? America, B. Japan, C. India, D. Germany. சரியான பதில் சி. இந்தியா. ப்ளூ ஆரிஜின் தனது முதல் சோதனை பயணத்தில் ஏவப்பட்ட ராக்கெட்டின் பெயர் என்ன? Starship, B. Falcon Heavy, C. New Shepard, D. Electron. சரியான பதில் சி. நியூ ஷெப்பர்ட். ஒரு பெண் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சென்றதற்கான புதிய சாதனையை படைத்த விண்வெளி வீரர் யார்? Christina Koch, B. Peggy Whitson, C. Sunita Williams, D. Jessica Meir. சரியான பதில் சி. சுனிதா வில்லியம்ஸ். இந்தியாவில் 150 இடங்களை இணைக்கும் முதல் விமான நிலையம் எது? அ. மும்பை விமான நிலையம், பி. பெங்களூரு விமான நிலையம், சி. டெல்லி விமான நிலையம், டி. ஐதராபாத் விமான நிலையம். சரியான பதில் சி. டெல்லி விமான நிலையம். இந்தியாவின் முதல் கேபிள் தங்கிய ரயில் பாலம் எங்கு திறக்கப்பட்டது? Himachal Pradesh, B. Uttarakhand, C. Jammu Kashmir, D. Sikkim. சரியான பதில் சி. ஜம்மு காஷ்மீர். எந்த மாநிலத்தில் பெயிண்டட் ராயல் பட்டாம்பூச்சி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Assam, B. Meghalaya, C. Tripura, D. Nagaland. சரியான பதில் சி. திரிபுரா. வெள்ளை புலி இனப்பெருக்க மையம் எங்கு திறக்கப்படும்? அ. உத்தரப்பிரதேசம், பி. சத்தீஸ்கர், சி. மத்திய பிரதேசம், டி. ஒடிசா. சரியான பதில் சி. மத்திய பிரதேசம். டிசம்பர் 2024 இல் விண்வெளி நடைப்பயணத்தில் புதிய உலக சாதனை படைத்த நாடு எது? Russia, B. America, C. China, D. Japan. சரியான பதில் சி. சீனா. சீனாவின் சி G8 நிலவு பயணத்தில் இணைந்த நாடு எது? இந்தியா, பி. பாகிஸ்தான், சி. தென்கொரியா, டி. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். சரியான பதில் சி. பாகிஸ்தான். உலகின் அதிவேக ரயில் CR 450 முன்மாதிரியை வெளியிட்ட நாடு எது? Japan, B. Germany, C. China, D. France. சரியான பதில் சி. சீனா. 2025 இல் ஒன்பதாவது ஆசிய குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளை நடத்திய நாடு எது? அ. தென்கொரியா, B. China, C. Japan, D. Kazakhstan. சரியான பதில் பி. சீனா. முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் டிசம்பர் 2024 இல் காலமானார். அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்தார். அ. 11வது, பி. 12வது, சி. 13வது, டி. 14வது. சரியான பதில் டி. 14வது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு எத்தனை புதிய ஆளுநர்களை நியமித்தார்? அ. 3, பி. 4, சி. 5, டி. 6. சரியான பதில் சி. 5.
ராஷ்டிரிய ரக்ஷா வலைத்தளம் மற்றும் மொபைல் செயலியை எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்தியது? உள்துறை அமைச்சகம், பி. பாதுகாப்பு அமைச்சகம், சி. தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம், டி. மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். சரியான பதில் பி. பாதுகாப்பு அமைச்சகம். ஜெனரல் விடோட் கே. சிங் எந்த மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்? அ. Manipur, B. Nagaland, C. Mizoram, D. Assam. சரியான பதில் சி. மிசோரம். சிவில் விமானப் போக்குவரத்து இயக்குநரகத்தின் டிஜிசி இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? A. Arunkumar, B. S. Ahmed Kidwai, C. Rajiv Bansal, D. Alok Verma. சரியான பதில் பி. எஸ். அகமது கித்வாய். 37வது சிஆர்பிஎஃப் தலைமை இயக்குநர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? அ. Rajendrakumar, B. Sujoy Lal Dasan, C. Kuldeep Singh, D. Rakesh Asthana. சரியான பதில் பி. சுஜோய் லால் தாசன். உயர்கல்வித்துறையின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Sanjay Murthy, B. Amit Khare, C. T. Vineet Joshi, D. R. Subramaniam. சரியான பதில் சி. டி. வினித் ஜோஷி. நாசாவின் 15வது செயல் நிர்வாகியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Pam Melroy, B. Janet Petro, C. Bill Nelson, D. Charles Bolden. சரியான பதில் பி. ஜேனட் பெட்ரோ. 2024ஆம் ஆண்டிற்கான மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருதை எத்தனை வீரர்கள் பெற்றனர்? அ. 3, பி. 4, சி. 5, டி. 6. சரியான பதில் பி. 4. 2025ஆம் ஆண்டில் எத்தனை நபர்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன? அ. 129, பி. 135, சி. 139, டி. 142. சரியான பதில் சி. 139.